Hi everyone, நான் இப்போ உங்களுக்கு சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் செய்கிற மாதிரி உளுந்து வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் செஞ்சு காட்ட போகிறேன். தேவையான பொருட்கள்: நெய் தேவையான அளவு, வெல்லம் முக்கால் கப் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுந்து மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன், ஏலக்காய் தேவையான அளவு, வெள்ளை கரைசலில் ஒன் அண்ட் ஆஃப் கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. மொத்தமாக ஒரு ரெண்டரை கப்பு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு நெய் ஒரு ஹாஃப் கப்பை விட கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த உளுந்த மாவு அரிசி மாவு எல்லாத்தையும் அதில் சேர்த்து கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ண வேண்டாம். எடுத்த உடனே கலந்த உடனே இந்த மாதிரி வரும். வந்தவுடனே இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தோன்னா லைட்டாக செமி லிக்விடாக இருக்கும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி அதை கிளறி விட்டிங்கன்னா இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். சிம்மை விட லைட்டாக கொஞ்சம் ஜாஸ்தி ஃப்ளேம் வச்சுக்கலாம். கைவிடாமல் கலந்து விடணும். மாவோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நல்ல வாசனை வர ஆரம்பிக்கும். அதுதான் இதுக்கான பக்குவம். மாவு வறுபடுறதுக்குள்ளே அந்த பக்கம் இருக்கிற வெல்லம் கொதிச்சிருக்கும். ஸோ அந்த த வெள்ளை தண்ணியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கலவையில் நீங்கள் சேர்க்க ஆரம்பிக்கலாம். சேர்க்கும் போதே கொஞ்சம் கலந்து விட்டிங்கன்னா கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி மாறும். ஸோ இப்போ மிச்சம் இருக்கிற வெல்லத்தையும் நான் சேர்த்துட்றேன். அதில் சேர்த்ததுக்கப்புறமா கைவிடாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணும். நெய் நிறைய சேர்த்து இருக்கிறதுனால ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் சட்டியில் ஒட்டாத மாதிரி வரும் நம்மளுக்கு. அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ கொஞ்சம் நேரம் கிளறிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நெய் வெளியில் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுருக்கிற ஏலக்காயை அதில் சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஸோ இப்போ உங்களுக்கு சாப்பிட டேஸ்டியான உளுந்தில் செஞ்ச ஒரு ஸ்வீட் ரெடி. இந்த ஆடிக்கூழை ஆடி கும்மாயம்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஆடி கும்மாயத்தில் பாசிப்பருப்பு மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். நான் வீட்டில் இருந்த பொருட்கள் வச்சு செஞ்சதுனால உளுந்த மாவும் அரிசி மாவும் மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான உளுந்து ஸ்வீட். Thank you.